அன்னம்மாள் ஆண்களின் படித்துறையில் அமர்ந்து நீராடிக் கொண்டிருக்கிறாள். படித்துறைக்கு குளிக்க வரும் ஆண்களின் எண்ணிக்கை அந்நேரங்களில் அதிகரித்து கொண்டிருக்கிறது. மத்திய வயது முழுவதையும் அவள் தாண்டிவிட்ட பின்னரும் அவள் உடல் இன்னும் வரிசை குலையாமல் இருக்கிறது. தொய்வடையாத மடிப்பு விழாத இடுப்பும் கொழுத்த குதிரை போல் பின்பக்கமும் வாலிபர்கள் முதல் வயசாளிகள் வரை சுண்டி பார்த்து கொண்டிருக்கின்றன. அது அவளுக்கு மிக நன்றாக தெரியும். ஊருக்கு புதிதாய் வரும் ஆண்களிலிருந்து பாராமுகமாய்ச் செல்லும் கிறுக்கு பிடித்த ஆண்கள் வரை அவள் படித்துதான் வைத்திருக்கிறாள். ஆண்கள் பற்றி அவள் வைத்திருக்கும் கணிதம் எதுவும் இன்று வரை தோற்று போனதில்லை. பல் துலக்கியபடியும் துணி துவைத்தபடியும் வெறுமனே உடலை தேய்த்து தேய்த்து முங்கி குளித்தபடியும் பிரயோஜனமற்ற கதையளந்தபடியும் ஆண்களின் படித்துறை அவளை வெறுத்து கொண்டிருக்கிறது. அவள் தன் நீராடலை காட்சிப்படுத்துவதனூடாகவே அதை தட்டி வீழ்த்துவதான தோணியில் நீராடிக் கொண்டிருக்கிறாள். படித்துறை அவள் வீட்டுக்கு முன் வந்தபோது அவள் கணவன் சர்ப்பம் தீண்டி இறந்து போனான். அவள் வீட்டை ஒட்டி ஓடும் வாய்க்காலை முன்னிட்டு பஞ்சாயத்து அப்படித்துறையை அவள் வீட்டு வாசலுக்கு கொண்டு வந்தபோது அனைவரும் அவள் நீராடுவதை பார்ப்பார்கள் என்றோ அனைவரும் அவள் வீட்டின் முகப்பில் நீராடுவார்களென்றோ யாரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அகன்ற வாய்க்கால் பஞ்ச காலத்தில் தூர்வாரப்பட்டது. ஊர் மக்கள் அனைவரும் 3 வேளை சோற்றுக்கும் படிப்பணத்திற்குமாக வாய்க்காலை மேலும் ஆழப்படுத்தி சீர்படுத்திவிட்டு போனார்கள். அன்னத்தின் வீட்டின் முன் நீளமும் அகலமுமான சிமெண்ட் படிக்கட்டுகளுடன் படித்துறை வந்து விழுந்தது. முதலில் அவர்கள் நீராடுவதை வீட்டிலிருந்தபடி பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு அவளும் அந்த படித்துறையை விரும்பினாள். துணி துவைப்பதிலிருந்து குளிப்பதிலிருந்து பாத்திரம் அலம்புவது வரை எல்லாமும் அவளுக்கு மிகவும் எளிமையாகிவிட்டது. லலிதாவுக்கு அப்படித்துறை தன் வீட்டைச் சுற்றி இருப்பது பிடிக்காமல் போய்விட்டது. அவள் அம்மா அங்கு அனைவருக்காகவும் நீராடுவது போல் சென்று குளிப்பது சற்றும் பிடிக்கவில்லை. திருமண வயதில் தன்னை வைத்து கொண்டு படித்துறையில் பல்லிழித்து கொண்டிருப்பதாக அவளை குற்றம் சாற்றி கொண்டிருந்தாள். மெயின் ரஸ்தாவை ஒட்டி இறங்கும் மரப்பாலம்தான் கிழக்கே ஒதுங்கி கிடக்கும் வீடுகளை பிணைத்து கொண்டிருக்கிறது.
அன்னம் படித்துறையில் நீராடும் நேரம் அதிகபட்ச ஆண்களுக்கு அத்துப்படியாயிருக்கிறது. அவர்கள் அவளுக்காகவே காத்திருக்கிறார்கள். வெவ்வேறு நேரங்களில் வெவ்வேறு முகங்களில் பாத்திரம் அலம்பவோ துணி துவைக்கவோ அவள் புடவையை மழித்து அமர்ந்து கொள்ளும்போது வழுவழுப்பான தொடைகள் பிதுக்கத்துடன் மினுங்க ஆண்கள் பல் துலக்குகிறார்கள், பெருமூச்சு விடுகிறார்கள். அதன் பின் அவள் சிறிது நேரம் கழித்து நீராட வருகிறாள். லலிதா அறப்புடவை கட்டிக்கொண்டு தையல் பள்ளிக்கு புறப்பட்டு போகிறாள். ஆண்களின் சைக்கிளில் அவள் உந்தி ஏறும்போது எதிர் வீட்டு கிழவன் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறான். அவளது முன் தொடை அந்நேரத்தில் பளிச்சிடுவதை அவன் அதீத விருப்பத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்றான். லலிதா பெண்கள் ஓட்டும் சைக்கிள் வாங்கிவிட வேண்டுமென்றுதான் ஆசைப்பட்டாள். அது முடியாமல் குறைந்த விலைக்கு கிடைக்கிறதென்று அன்னம்தான் இந்த சைக்கிளை வாங்கி போட்டாள். அது தன் அம்மாவுக்காகத்தான் அவ்விலைக்கு கிடைக்கிறதென்று அவளுக்கு தெரியும். அவள் கிளம்பி செல்லும்போது அப்படித்துறையை வெறுப்புடன் தான் பார்த்தபடி போகிறாள். அவர்களை சொல்லி என்ன இருக்கிறது, அம்மா சரியில்லை என்று நினைத்து கொண்டாள். இன்னும் சிறிது காலத்தில் சாக கிடக்கும் அக்கிழவனின் நடத்தை அவளுக்கு ஆச்சரியமானதாகத்தான் இருக்கிறது. பல சமயங்களில் அவள் சைக்கிளில் ஏறும் முன் அவன் இருக்கும் பக்கம் பார்த்து காரி துப்பி இருக்கிறாள். அவன் சில நாட்கள் கம்மென்றிருந்து விட்டு மீண்டும் பார்க்க தொடங்கி விடுவான். அவனுக்காகவே அவள் அவன் பார்வைப்படாத மற்றும் எதிரில் ஆண்கள் வராத நேரமாய் சைக்கிளில் ஏற ஏதோ சைக்கிளை துடைத்து சரி செய்வது போல சாலையில் நின்று கொண்டிருப்பாள். கிழவன் ஒரு நாள் வீட்டின் பின்புறம் வந்து நின்று கொண்டு அவளை பார்த்தான். அவளுக்கு எரிச்சலாக இருந்தது. பல சமயம் அவனை சாடை மாடையாக திட்டவும் செய்திருக்கிறாள். அவள் அம்மாவிடம் கூறியபோது அவளும் கிழவனை திட்டிவிட்டு மேற்கொண்டு காரியம் பார்க்க தொடங்கிவிட்டாள். இத்தனை இளக்காரத்திற்கும் தன் அம்மாவே லலிதா மீண்டும் மீண்டும் சாடிக்கொண்டிருந்தாள். அவளும் லலிதாவின் மனம் கோணாதபடி நடப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தாள். ஆண்கள் வராத நேரத்தில் நீராடச் சொன்னாள். அவளும் செய்தாள். ஆனாலும் அவள் நீராடும் செய்தி எப்படியோ காற்றின் வழி பரவி விடுகிறது. சர்க்கஸ் வினோதத்தை பார்க்கும் கூட்டம் போல் சிறிது நேரத்தில் வேலைகெட்ட வேளையில் கூட்டம் கூடிவிடுகிறது. அன்னத்திற்கு எல்லாரையும் தெரியும். படித்துறையில் பல ஆண்களுடன் அவள் நீராடியிருக்கிறாள். அவர்கள் அனைவரும் தன்னை ஒரே மாதிரிதான் பார்க்கிறார்கள், ஒரே புள்ளியில்தான் நடத்துகிறார்கள் என்பதை அவள் அறிவாள்.
ஆனால் ஆண்களின் பார்வை தன் மகளையும் அப்படியே பாவிக்கும் என்பதைத்தான் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. முடிந்தவரை தனது நீராடலை பிள்ளைக்கு தெரியாமல் தான் பார்த்து கொண்டாள். அவளுக்கான பருவங்கள் விளையத் தொடங்கியதுமே கண்ணாடி திரை போல் காட்டி கொடுத்து விட்டது. சில மாதங்களில் தன் மகளுக்கு மாதவிடாய் தள்ளி போகும் நாட்களில் கூட பதற்றத்துடன் எள்ளும் எள் பண்டங்களும் சூட்டுப்பழங்களும் தின்னத் தருவதை லலிதாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அது மறைமுகமாக தன் அம்மாவைப் போலவே தன்னையும் ஆக்கிவிடுவதற்கான வற்புறுத்தலோ என்று குழம்புகிறாள். சில சமயம் அத்தருணங்களில் அன்னத்தை அதற்காக திட்டவும் முறைத்து விடவும் செய்திருக்கிறாள். மறுநாளும் மறுநாளுமான அதிகாலை குளியலின் மூலமாய் தன் புத்துயிர்ப்பையும் சேதாரமின்மையையும் ஆதாரத்துடன் உணர்த்துவாள். அப்போது லலிதாவின் கோபத்தை அன்னம் பொருட்படுத்துவதில்லை. மாறாக மிகவும் சந்தோஷப்படுவாள். அவளுக்கு அவளே வேலி என மனதில் முணுமுணுத்துக் கொள்வாள். அன்னம் வடக்கு வெளிச்சத்துக்கு சாக்கு மடித்து எடுத்துக்கொண்டு கூலி வாங்க போகிறாள். அவள் செல்லும் திசையில் தட்டுப்படும் அனைத்து ஆண்களும் அவளுடன் இருந்தவர்கள் கூட விழிகளால் புணர்ந்து தீர்த்து கொள்கிறார்கள். அவள் குனிந்தபடியும் எங்கோ பார்த்தபடியும் இருபுறமும் கரும்பு வயல்களும் கருவேல மரங்களும் கிளைத்த வண்டிப்பாதையில் இயல்பாக நடந்து போகிறாள். யாருமற்ற அவ்வேளைகளில் தான் அவளுக்கு இயல்பு நடை கூடி வருகிறது. வனச்சரிவு தூரத்தில் பாதையில் முகத் திருப்பல்கள் மறைந்த நீட்சியை கற்பனைக்குள் கொண்டு வருகின்றன. சில வயல்களும் அதன் மறைவிடங்களும் சில புணர்ச்சி சம்பவங்களை நினைவில் தட்டிவிட்டு மறைகின்றன. வெவ்வேறு விதமான பகல் பொழுதுகள், வேலைகள், புணர்ச்சி முகங்கள், அவை வெவ்வேறு முகங்களே ஒழிய அதன் தவிப்பிலும் வெளிப்பாட்டிலும் பெரிதான மாற்றங்கள் எதுவும் இல்லை. எதனாலும் எதுவும் மிஞ்சிவிடவில்லை என்று அவள் அனுபவம் சொல்லிச் செல்கிறது. அவள் செடிகளுக்கும் கரும்பு வயல்களுக்கும் நடுவில் தனித்து போவதை எரிமேட்டின் தொலைவிலிருந்து டிங்கு பார்த்தான். மனம் பரபரக்க ஓரமாக சைக்கிளை நிறுத்தி பூட்டிவிட்டு குறுக்கே ஓடி வரத் தொடங்கினான். டிங்கை எல்லாரும் லூசு என்றார்கள். இளம் வாலிப மீசையும் மெல்லிய குறுந்தாடி படர்வும் நீளவாகு முகமுமான சிகப்பாக இருந்தான். கழுத்தோரத்தில் பச்சை நரம்புகள் இலை நரம்புகள் போல் படர்ந்து இறங்கியிருக்கும். வாயை திறந்தால்தான் அவன் திக்குவாயால் குளறுவது புரியும்.
புழுதி வயல்களில் அவன் கால்கள் தறிகெட்டு ஓடி வந்தன. அவன் நினைப்பில் அன்னத்தின் கட்டியணைப்புகள் தெரிந்தன. மூச்சும் வியர்வையும் பெருகின. குறி குறுகுறுப்புடன் மிதக்கத் தொடங்கிவிட்டது. அவள் கூலி வாங்கத்தான் அங்கு போகிறாள் என்று யூகித்து கொண்டான். ஆட்கள் எதுவும் தட்டுப்படாத பட்சத்தில் அவளை கட்டிப்பிடித்து முத்தமிட வேண்டும் என்று நினைத்தான். இத்தனை நாளும் அவன் அப்படி நடந்து கொண்டதில்லை. ஆனால் அவனால் இனிமேலும் அதை மறைக்க முடியாது என்று எண்ணியிருந்தான். அவள் வீட்டு பக்கம் செல்ல மிகுந்த கூச்சமாக இருந்தது. அதோடு ஊரில் அவனை கிண்டலடித்தே சாகடித்து விடுவார்கள் என்று காரணம் வைத்திருந்தான். அன்னத்திற்கு அசைபோட நினைவுகள் நிறைய இருக்கின்றன. எதையோ தனக்குள் முணுமுணுத்தபடி நடந்தாள். அவன் மறுதெம்பு வயல்களில் புகுந்து மேடேறி அவளை பார்த்தான். நா வறட்சியும் பயமும் கூடிக்கொண்டன. அவளும் அவனை பார்த்தாள். கட்டுப்படுத்தப்படும் மூச்சிரைப்பும் வெளியேறும் வியர்வையும் அவன் ஓடி வந்திருக்கிறான் என்பதை எளிதாக உணர்த்தின. என்ன இந்த பக்கம் என்று விசாரித்தபடி கடக்க முனைந்தாள். அவன் பல்லிழித்து கொண்டே நின்றான். ஒல்லி குச்சான கால்கள்தான் அவள் கண்களில் பட்டன. வரியா என்றான். சட்டென அவளுக்கு தன் இளக்காரம் தெரிந்து கோபம்தான் வந்தது. அவனை அளந்தபடியும் முறைத்தபடியும் நடக்கத் தொடங்கினாள். ஒரே ஒரு வாட்டிதான் என்றான். அவள் ஒட்டு மொத்தமாக அவ்வூர் ஆண்களை நினைத்து கொண்டாள். அதில் இவனும் சேர்க்கப்பட்டுவிட்டான். அவள் திரும்பி பார்த்து தான் கூலி வாங்கப் போவதாகவும் நாளைக்கு வீட்டுக்கு வரும்படியும் கூறினாள். அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது என்று நினைத்தாள். அவன் மனதை முறிக்க இடமில்லாதவள் போல் பேசினாள். அவன் வயதும் ஓடி வந்திருக்கும் தவிப்பும் அவளுக்கு இசைவாகவும் இருந்தன. அவன் பரிதாபமாக நின்று கொண்டிருந்தான். அவளும் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் கடை தெருவில் கூட்டுறவு அங்காடியில் பொருள் வாங்க சென்ற போதெல்லாம் அவன் சமீபமாக நடந்து கொண்டிருந்த முறையில் அத்தனையிலும் kamam ஒளிந்திருப்பதை சற்றென தற்போது யூகிக்க முடிந்தது. அவள் பாதையின் இரு பக்கங்களிலும் அரவம் பார்த்தாள். வெயிலில் வயல்வெளி தனிமையின் ஆங்காரத்தோடு பூத்து கிடந்தது. அவன் யாருக்கும் முகம் தெரியாதபடி கரும்பு வயலின் நுனியில் நின்று கொண்டிருந்தான். அவள் சற்றென முடிவெடுத்தவளாய் அவன் நிற்கும் பக்கம் பார்த்தபடி நடந்தாள். அவன் உடலும் மனமும் சந்தோஷத்தில் பதைக்கத் தொடங்கின. அவ்விஷயத்தில் அவளுக்கு படிந்து போயிருந்த அனுபவம் அவனை பார்த்து எடை போட்டு கொண்டிருந்தது. வெப்பமுற்ற வயலில் அவளால் அதிக நேரம் இருக்க முடியாது என்பதை உணர்ந்தவளாய் பேசி உடனே அவன் உடலுறவு முடிய வழிகொடுக்கத் தொடங்கினாள். அவன் கட்டுப்படுத்த முடியாதவனாய் இயங்க ஆரம்பித்தான். எல்லாமும் அவன் பெண்ணுடலை அறிந்து கொள்ளும் மனப்பதிவின் தோரணையிலேயே இருப்பதை உணர்ந்தாள். அவன் அப்படி உற்று பார்ப்பது அறிதலுக்கானதுதான் எனும்போது அவன் மேல் சில எண்ணங்கள் ஓடின. அதை கேட்க வேண்டாம், ஆண்களுக்கு புதிதா என்ன என்று கம்மென்றிருந்துவிட்டாள். அவனே பொருத்தி கொண்டு இயங்கத் தொடங்கினான். நான்கைந்து உந்தல்களிலேயே உச்சம் வந்தவனாய் தடுமாறி அவள் மேல் கவிழ்ந்தான். அவள் யூகித்தது சரிதான் என்றாலும் இதுதான் முதல் தடவையா என்றாள். அவன் சிரித்து கொண்டே இசைவாய் தலையாட்டினான். பொய் சொல்லாதே என்றாள். அவள் தலையில் அடித்து சத்தியம் செய்தான். இன்னொரு முறை வேண்டுமானால் செய்து கொள், இனிமேல் வரக்கூடாது என்றாள். அவன் போதுமென்று கூறி கூச்சத்துடன் நெளிந்தான். சில வினாடிகளில் அவனை சட்டென மேலேற்றி இயக்க கூட்டினாள். ஆவேசப்பட்ட இயக்கத்தில் உற்சாகமாய் இயங்கினான். அவள் அவன் உடலை பிடித்து நிதானமாக இயக்கத்தை சீராக்கினாள். அவனும் அவ்வாறே இயங்கினான். இருவருக்குமான திருப்தியில் இருவரும் கட்டி பிடித்து கொண்டார்கள். அன்னத்தின் ஆட்டம் அத்தியாயம் 2வில் தொடரும். டிஸ்கிரிப்ஷனில் அத்தியாயம் 2 மற்றும் அத்தியாயம் 3க்கான லிங்க்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது.